சனிபகவானை ராவணனிடம் இருந்து காப்பாற்றியது hanuman என்பது உங்களுக்கு தெரியுமா? மேகநாதன் பிறக்கும் போது ravanan நவகிரகங்கள் அனைத்தையும் பதினோராம் வீட்டில் இருக்கும்படி கூறினார். அதன் மூலம் மேகநாதன் சாகவரத்தை அடைய முடியும் என்று ravanan எண்ணினான். ஆனால் அதற்கு சனி பகவான் ஒப்புக்கொள்ளவில்லை. இதனால் கோபமுற்ற ravanan சனி பகவானை பிடித்து பதினோராம் வீட்டில் வைத்து அழுத்தினார். மேகநாதன் பிறக்கும் சமயம் சனி பகவான் தன் காலின் சிறு பகுதியை பன்னிரண்டாம் வீட்டில் வைத்து விட்டார். இதனால் மேகநாதனின் மரணம் நிச்சயிக்கப்பட்ட ஒன்றாக மாறிவிட்டது. சனி பகவானின் சதிச் செயலை அறிந்து கோபமுற்ற ravanan அவரை துன்புறுத்த தொடங்கினான். மற்ற கிரகங்களிடம் இருந்து அவரை பிரித்து இலங்கையின் மையத்தில் இருந்த சிறையில் யாராலும் விடுவிக்க முடியாத வண்ணம் சனி பகவானை அடைத்து வைத்து விட்டான். இதனால் கோபமுற்ற சனி பகவான் தீர்த்த யுகத்தில் இராவணனின் பொன்னிலங்கை தீக்கிரையாகும் என்று சாபமிட்டார். சீதையை தேடி அனுமன் இலங்கை வந்தபோது ராவணனால் அனுமனின் வாலில் தீ வைக்கப்பட்டது. அதையே பயன்படுத்தி பாதி இலங்கையை எரித்தார் ஆஞ்சநேயர். அவர் இலங்கையை எரித்துவிட்டு திரும்ப முயன்ற போது சிறையில் சனி பகவான் இருப்பதை கண்டார். கடுமையான முயற்சிகளுக்கு பின் அவரை விடுவித்தார். சிறையை வெளியே வந்த சனி பகவான் தன்னை விடுவித்த அனுமனுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அனுமன் என்னை வணங்குபவர்களை தாங்கள் தொந்தரவு செய்யக்கூடாது என்று கேட்டார். சனி பகவானும் அதற்கு சம்மதித்தார். அதனால்தான் அனுமனை வழிபடுபவர்களை சனி பகவான் எதுவும் செய்வதில்லை.